அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லேயும் வாழ்க்கைக்கு தேவையான, வாழ்க்கைக்கு அவசியமான, வாழ்க்கை ஒளிமயமாக மிளிர்வதற்கு, ஒளிமயமான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம ஒன்றொன்னா நம்ம வரிசையாக அடுத்தடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றோம். அந்த வாழ்க்கையினுடைய சூட்சமங்கள் எல்லாத்தையும், வாழ்க்கையினுடைய முடிச்சுக்கள் எல்லாத்தையுமே ஒன்றொன்றாக நம்ம அவிழ்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எல்லார் வாழ்க்கையிலையும் ஆல்மோஸ்ட் எல்லோரும் சந்தித்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதாவது ஒரு ஆண்மகன் பிறந்ததில் இருந்து திருமணமாகும் வரை அவனுடைய வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாதுங்க. பெருசாக எந்த விதமான குழப்பமோ, ஒரு பின்னடைவோ, ஒரு டைவர்ஷனோ பெருசாக வந்துடாது. ஏன்னா அப்பா அம்மா அரவணைப்பில் அவங்க அந்த கல்வி காலம் முடிகிற வரைக்கும் அவங்க சொகுசாக இயல்பாக ஒரு ஸ்மூத் சேலிங் லைஃபோடு இருப்பாங்க. அந்த கல்வி காலம் முடிஞ்ச உடனே ஒரு பணியில் சேரணும், இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது பெருசாக அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பூகம்பமோ ஒரு பிரச்சனைகளோ பெரிய ஒரு குழப்பமோ உங்களுக்கு வர்றதில்லை. அப்போ எப்போங்க குழப்பம் வருது, எப்போ பிரச்சனை வருது, எப்போ ஒரு குழப்பமான ஒரு சூழல், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழல், இதெல்லாம் எப்போ ஏற்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பின்னாடி தான் ஏற்படுதுங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது நம்முடைய பல எபிசோடு மூலமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த பழைய எபிசோடுகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைலை தேடி எங்களுடைய வீடியோஸ் வரும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக தெளிவான ஒரு வாழ்க்கை பாடம் கிடைக்கும். அப்போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏன் வருது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போது அந்த திருமணம்ங்கும்போது புதிதாக மனைவிங்கிற ஒரு பொறுப்பில், உறவில் ஒரு புதிய பெண் அந்த ஆண்மகனுடைய வாழ்க்கையில் வந்து இணையறான். அப்படி இணையும் போது அந்த ஆண்மகனுடைய வாழ்க்கை பயணம் பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழலில் ஏற்படுது. அது நல்ல மனைவியாக அமைந்துவிட்டால் அந்த இடர்பாடுகள் ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஸ்மூத் செயிலிங்காக போகலாம். அந்த மனைவி வரக்கூடிய மனைவி வந்து ஒரு நல்ல பெண்மணியாக அமையாவிட்டால், அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அப்போது இதுலேருந்து என்ன தெரியும்னாங்க, நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை நலமாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தலையில் எழுதியிருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு நல்ல பெண்ணை மனைவியாக்கி கொடுக்கும். இல்லை நம்ம செஞ்ச முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்களோ, இல்லை முன் ஜென்மத்தில் நம்ம செய்த சில பெண்களுக்கு எதிரான தீமைகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா அது ஒரு கணக்கு தனியாக போட்டு வைக்கும் பிரபஞ்சம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு கணக்கு போட்டு வைக்கும் பிரபஞ்சம். அதைத்தான் நம்ம விதின்னு சொல்கிறோம். அப்போது அந்த விதி பயன்படி அவரவர்களுக்கு வரக்கூடிய மனைவியை இந்த பிரபஞ்சம் அல்லது இறைவன் நமக்கு அமைத்து கொடுக்கின்றான். அப்படி வரக்கூடிய மனைவி ஒரு நல்ல மனைவியாக அமைந்து விட்டால் அந்த ஆண்மகனது வாழ்க்கை வந்து எப்படி திருமணத்திற்கு முன்னாடி ஒரு ஸ்மூத் செயிலிங்காக இருந்துச்சோ அதே மாதிரி ஸ்மூத் செயிலிங்காக இருக்கும். அது நல்ல மனைவி அமையல அப்படின்னா பல்வேறு விதமான இடைஞ்சல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள். அப்போது இந்த ஆண்மகனது மனநிலை பெரிய அளவில் பாதிக்கப்படுதுங்க. அந்த பாதிப்புனால தன்னுடைய வாழ்க்கையில் அவனுடைய லட்சியங்கள், அவன் எதை எதிர்பார்த்து என்ன படித்திருந்தாலும் சரி, இல்லை எந்த பணியில் இருந்தாலும் சரி, அந்த பணியை சரிவர செய்ய முடியாமல் போய்விடும். தொழில் செய்து கொண்டிருந்தால் அந்த தொழிலை வந்து திறம்பட வளர்த்தி கொண்டு போக முடியாத ஒரு சூழல்லாம் ஏற்பட்டுவிடும். ஏன்னா ஒரு மனம் வந்து நிம்மதியான ஒரு மனநிலைக்கோ ஒரு சூழலுக்கோ இடம் கொடுத்தால்தான் அந்த மனது வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி நம்மளை செயல்படுத்தும். அந்த ஒரு நிம்மதியான ஒரு மன நிறைவான ஒரு சூழல் இல்லை, வாழ்க்கையில் இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பம் அப்படிங்கிற ஒரு சூழலே நீடிச்சு இருந்ததுன்னா, அதுவும் திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு ஷார்ட் பீரியட் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 40 வருஷம் 50 வருஷம் நீண்டு போகக்கூடிய ஒரு வாழ்க்கை பயணம். அப்போது அதில் வந்து அந்த மனைவி நல்ல மனைவியாக அமையலை அப்படின்னா, நான் சொன்ன அந்த 40 வருஷம் 30 வருஷம் ஒருத்தர் படாத பாடுபட்டே ஆகணுங்க. வாழ்க்கையில் பெருசாக முன்னுக்கு வர முடியாது. எதையெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சாங்களோ அதையெல்லாம் சாதிக்கவே முடியாது. இதைத்தான் வந்து அந்த காலத்தில் பழமொழியாக சொல்லுவாங்க, பானை பிடிச்சவ பாக்கியசாலி இல்லைன்னா ஏறு பிடிச்சவன் என்ன செய்வான்?
அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அதை அப்படியே பாக்கியசாலி இல்லை அப்படிங்கிற ஒரு ராசி இல்லாத பொண்ணு இல்லை பாக்கியம் இல்லாத பொண்ணு அப்படின்னு நம்ம வந்து நேரடியாக எடுத்துக்க கூடாது. அதாவது அந்த வரக்கூடிய மனைவி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கணவனோடு மனசை புரிஞ்சுக்கிட்டு ஒரு இணைந்து ஒருமித்த கருத்தோடு குடும்பம் நடத்த முடியாத இயலாத மனைவிகள் எல்லாருமே பாக்கியசாலி இல்லை. இதுதான் அர்த்தம். நம்ம நேரடியாக வந்து பாக்கியசாலி இல்லைன்னா ராசி இல்லாத பொண்ணு, அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணு அப்படி எடுத்துக்கக்கூடாது. அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து குடும்பத்துக்கு ஒத்து வரவில்லை. கணவனுடைய புரிதலுக்கும் அவங்களுடைய மனைவியினுடைய புரிதலுக்கும் இடையில நிறைய மிஸ்மேட்சிங் இருக்குது. அப்படி இருந்தது அப்படின்னா இவங்களுக்குள்ள மன ஒற்றுமை ஏற்படாது. சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் பெரிதாக விஸ்வரூபம் எடுக்கும். பல்வேறு குழப்பங்கள் வரும். பல ஒத்துழையாமை இயக்கங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்படும். அப்போ இதெல்லாம் ஏற்படும் போதுங்க ஒரு கணவனால் வந்து தன்னிச்சையாக ஒரு தன்னிறைவோட தன்னுடைய தொழிலையோ இல்லை பணியையோ செயலாற்ற முடியாமல் போய்விடும். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். இன்றைக்கி வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ்ஸு தான் மிகப்பெரிய ஒரு நோயாக இருக்குது. எப்போ ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வந்துருச்சோ அந்த மனிதனுடைய ஆயுள் காலம் மிக மிக குறைந்து கொண்டே வருகிறது. அந்த ஸ்ட்ரெஸ் வந்துட்டாலே பல்வேறு விதமான நோய்களுக்கு அவன் ஆட்படுகின்றான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு பழமொழி, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது உண்மையிலே 100% இல்லைங்க, 200% உண்மைங்க. அந்த மனைவி மட்டும் நல்ல மனைவியாக அமைஞ்சிட்டா அதை விட ஒரு சிறப்பான ஒரு கிஃப்ட் வந்து காட்ஸ் கிஃப்ட் வந்து ஒரு ஆண்மகனுக்கு கிடையவே கிடையாதுங்க. அப்படி ஒரு நல்ல மனைவியாக அமைஞ்சு நல்ல வாழ்க்கையில் உயர்ந்த இடங்களுக்கு போன எத்தனையோ நபர்களை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த ஆண்மகன், அந்த மனிதர் வந்து நல்ல மனிதராக இருப்பார், நல்ல திறமைசாலியாக இருப்பார், நிறையா படிச்சிருப்பார், பயங்கரமான உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளியாக இருப்பார், எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் பெருசாக முன்னேறிய வாய்ப்பு இல்லாமல்னு சொல்ல முடியாது, முன்னேற முடியாமல் வாய்ப்பும் கிடைச்சிருக்கும். அந்த வாய்ப்பை அவர் முழுமையாக பயன்படுத்தி இருப்பார். ஆனால் அவருக்கு முன்னேற்றமே ஏற்படாது. இந்த மாதிரியான நபர்களையும் நீங்கள் வாழ்க்கையில் பல நபர்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம்.
உங்களுக்கே வந்து ஒரு எண்ணம் தோணி இருக்கும், என்ன இவர் இவ்வளோ அறிவாளியாக இருக்கார், இவ்வளோ கடுமையாக உழைக்கிறாரு, இவ்வளவு சிறப்பாக செயல்படுறாரு, இருந்தாலும் இவர் ஏன் வாழ்க்கையில் முன்னேறல, பெரிய அளவில் வாழ்க்கையிலையோ தொழிலையோ பணியிலையோ உயரலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம், சந்தேகம், ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க அப்படின்னா, அவங்களுடைய மனைவி சரியான நபராக அமையவில்லை, அதுதான் காரணம். இந்த மனைவி சரியாக அமையல, வீட்டில் பிரச்சனை, சண்டை, சச்சரவு, குழப்பங்கள், ஒரு செக்யூர்டாக இல்லை, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எந்த ஒரு ஆண்மகனாலும் வெளியே சென்று பெரிசாக சாதிக்க முடியாது. இதுதான் வந்து இன்றைய நடைமுறையில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இந்த மாதிரியான சூழல்களில் நம்ம எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா மனைவின்னு ஒருத்தி வந்துட்டா உடனே வந்து சரி ரைட்டு, இந்த பொண்ணை ஒத்து வராது, நம்ம வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேறு திருமணம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னா, இன்றைக்கி டைவர்ஸ் பண்ணுறதோ இல்லை வேறு திருமணம் பண்ணுறதோ பெரிய ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அப்போது வேறு வழி இல்லாமல் எத்தனையோ நபர்கள் நம்ம செஞ்ச பாவமோ என்னமோ இந்த பொண்ணோட வாழ வேண்டிய அவசியம் கட்டாயம் வந்துருச்சுன்னு பல நெருக்கடிகளுக்கிடையே, பல பிரச்சனைகளுக்கிடையே, பல வகையிலும் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதுதான் உண்மை. இதை கேட்கக்கூடிய ஆண்மகன் எல்லாருக்குமே இது அவங்க உணர்வாங்க, மனசாட்சியோட பதிலாக இருக்கும் அவங்களுக்கும் இது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்து நம்ம எப்படி நம்மளை வந்து தற்காத்துக்கிறது? இந்த மாதிரி ஒரு இறைவன் வந்து நல்ல வரம் கொடுக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? எப்படி நம்முடைய வாழ்க்கையை நம்ம வழி அமைச்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் ரொம்ப விளக்கமாக பேசுவோம். இந்த எபிசோடில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே சொல்யூஷன்ஸ் வந்து அடுத்த எபிசோடில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த எபிசோடு வரைக்கும் காத்திருங்கள். நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.